வாடகை வசூல் பண்றாங்கல்ல கோடி கணக்கில் மாசம் மாசம் நல்ல பொருட்கள் உண்டியல்ல வருமானம் வருது இந்த வருமானத்துல என்ன பண்றாங்க ஒரு வடத்தை வாங்கி போட கோயில விட்டு மேல வெளியில போங்க கோயில பராமரிக்க முடியாத அரசாங்கத்துக்கு கோயில் என்ன வேலை உண்டியல் மட்டும் வாங்கி எடுத்து சாப்பிடுறீங்க குத்தக பணத்தை எடுத்துட்டு போறீங்க கேவலமா இருக்குங்க இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் நிற்கிறான் கேரளுக்கு கேட்க வந்திருக்கா மூணு வளம் வந்து போயிருக்கு